அமித்ஷாவின் தமிழ்நாட்டு வருகை உறுதியானது. அதிமுக பாஜக கூட்டணி கூடவே இலவச இணைப்பு மாதிரி பாஜக பாமக கூட்டணியும் கிட்டத்தட்ட உறுதியான மாதிரி தான். அது எப்படி அப்படிங்கிறத குறித்தும், அது மட்டும் இல்லாம ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸுக்கு இடையிலான மோதல்ல நாம் அனைவருமே விவாதிக்க மறந்த ஒரு விஷயத்தை குறித்தும் நாம இந்த பதிவுல விவரமா பேச போறோம். வாங்க, அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவோம். என்னன்னா, அதிமுகக்கு ஒரு வலுவான தலைமை இல்லை, பல துண்டுகளா சிதறி போய் கிடக்கு அதிமுக அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். பாஜக கிட்டத்தட்ட முழுங்கி செரிமானமாகாம துப்பி வாந்தி எடுத்து வச்ச கொஞ்ச நெஞ்ச மிச்ச சொச்சம் தான் அங்கங்க சிதறி போய் கிடக்குது அதிமுகவா இப்போதைக்கு. தமிழ்நாட்டுக்கு அதிமுக மிக முக்கியமான கட்சி தான். நம்ம என்னதான் பல்வேறு விமர்சனங்களை வச்சாலும் திமுக அதிமுக அப்படின்னு மாத்தி மாத்தி ஆண்டதுனாலதான் கடந்த 50 ஆண்டுகளை கடந்து தமிழ்நாடு இந்தியாவுக்கே ஒரே நேரத்துல சுதந்திரம் கிடைச்சாலும் இந்தியாவுல ஒரு தனித்துவமான மாநிலமா, வளர்ச்சி பெற்ற மாநிலமா, ஆனா எல்லா மாநிலங்களை விட ஒரு முன்னேறிய மாநிலமா, பொருளாதாரத்தின் மட்டும் இல்லாம சமூக சூழல்லையும் ஒப்பீட்டளவுல மற்ற மாநிலங்களை விட நம்ம மிகுந்த முன்னிலை வகிக்கிற ஒரு மாநிலமா இருக்கும். குறைகள் இருக்கத்தான் செய்யும், இருந்தாலும் ஒப்பீட்டளவுல நாம முன்னாடி தான் இருக்கோம். அதை மறுக்கிறதுக்கு இல்லை. அதுக்கு காரணம் ரெண்டு திராவிட கட்சிகளும் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த ரெண்டு மாற்றி மாற்றி ரெண்டு திராவிட கட்சிகளாவே, தமிழ்நாட்டு கட்சிகளாவே, குறிப்பா திராவிட கட்சிகள்ங்கிறத விட இந்த மாநிலத்தோட கட்சிகளா, தமிழ்நாட்டோட கட்சிகளாவே இருந்ததுனால இவங்க கிட்ட குறைகள் இருந்தா அவங்களும், அவங்களுக்கு ஏதாவது பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா இவங்களையும் மாறி மாறி மக்கள் தேர்வு செஞ்சு தேசிய கட்சியான பாஜகவையும் காங்கிரஸையும் தூக்கி தூர வச்சாங்க. முக்கியமா காங்கிரஸை தூக்கி தூர வீசினாங்க. அதுக்கப்புறம் தான் பாஜக கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பாசிச சக்தியா வளர்ந்து நிக்குது. அப்படி ஒரு தேசிய சக்தி இல்ல இந்துத்துவ பாசிச சக்தி தமிழ்நாட்டுல ஊடுருவாம தடுக்க மிக முக்கியமா ரெண்டு ஆளுங்கட்சியாகவும் தமிழ்நாட்டு கட்சிகளே இருந்ததன் காரணமா தான் இன்னைக்கு தமிழ்நாடு இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மறுக்கிறதுக்கு இல்லை. இந்த ரெண்டு கட்சியில ஒரு கட்சி பாஜகவோட சதி வலையில சிக்கி அல்ல ஆதிக்கத்துல சிக்கி இன்னைக்கு செதஞ்சு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் போது நிச்சயமா நமக்கு வருத்தமா தான் இருக்கு. அதிமுக கிட்ட பல்வேறு முரண்பாடுகள் இருக்கு, பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, பல்வேறு குறைகள் இருக்கு. ஆனாலும் அதிமுக தமிழ்நாட்டோட கட்சி, மாநில கட்சி. பாஜகங்கிற டெல்லி இந்துத்துவ பாசிச சக்திகள் வந்து ஒரு தமிழ்நாட்டு கட்சியை விழுங்கி செரிச்சு துப்புறத அப்படிங்கிறத எந்த ஒரு தமிழனும் ஏத்துக்க மாட்டான். அப்படித்தான் நாமளும் அதிமுகவை இப்போ அணுகிட்டு இருக்கோம். அதிமுக பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி அதிமுக பாதுகாக்கப்படுமா அப்படின்னா இப்போ கூட்டணியை போய் பாஜக கூட அமைச்சதுனால 2026க்கு அப்புறம் இப்போ ஏற்கனவே ஜீரணமாகாம கொஞ்சம் நெஞ்சு துப்பி வச்சிருக்கிற அதிமுகவும் 2026க்கு அப்புறம் இருக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து நம்ம முன்னாடி நிக்குது. ஏன் அப்படின்னா என்டிஏ கூட்டணியா தான் வரும் 2026 தேர்தலை தமிழ்நாடு சந்திக்கும், அதிமுகவும் பாஜகவும் தலைமையிலான கூட்டணி அப்படின்னு அமித்ஷா வந்து அறிவிச்சிட்டு போறார். அமித்ஷா டெல்லியிலிருந்து நேரா வந்து எடப்பாடியை கூட்டு பக்கத்துல உட்கார வச்சு கூட்டணி அறிவிச்சிட்டு போறாரு. ஆனா தமிழ்நாட்டுல தலைமை தாங்கக்கூடிய கட்சியான மிகப்பெரிய கட்சியான அதிமுக பேசக்கூட வாய்ப்பு இல்லாம அமைதியா சில மாதிரி உட்காந்துக்கிட்டு கையை தட்டிட்டு மிச்சம் தின்னுட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்காரு. பத்திரிகையாளர்களை சந்திக்க துப்பு இல்லாம முதுகெலும்பு இல்லாம பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கும் எடப்பாடி கிட்டயும் பதில் இல்லை, அமித்ஷா கிட்டயும் பதில் இல்லை. நீட் விவகாரமோ மும்மொழி கொள்கையோ இந்தி திணிப்போ இது போன்ற தமிழ்நாட்டோட மிக பிரதான பிரச்சனைகள்ல உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா திமுக நாடகம் ஆடுது அப்படிங்கிற பதிலோட எஸ்கேப் ஆகுற வேலையத்தான் பாஜகவும் அதிமுகவும் செஞ்சிருக்காங்க. ஆனா எது எப்படியோ என்ன கேள்விக்கு பதில் இருக்கோ இல்லையோ அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறத ரெண்டு பேரும் பசை போட்டு ஒட்டிட்டாங்க. காரணம், அதிமுகவுல ஊழலற்ற நபர்களா அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைமைகளா வெளிவர யாருமே இல்லை. எல்லாமே பெரும்பாலும் ஜெயலலிதா அவர்களுக்கு அடிமையா இருந்தே பழகி போனதுனால, ஊழல்வாதிகளாவே இருந்ததுனால, இன்னைக்கு இவங்களோட ஊழல் குடிமைகள் பாஜக கையில மாட்டிக்கிட்டதுனால அவங்க ஆட்டுவிக்கிற அனைத்து விஷயங்களுக்கும் இவங்க ஆடுறாங்க. இன்னைக்கு கட்சியா தனிநபர்களா அப்படின்ற இடத்துக்கு நகர்ந்த போது கட்சியை நாங்க சமரசம் செஞ்சுக்கிறோம், எங்களை நாங்க பாதுகாத்துக்க விரும்புறோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி, இன்னும் பல முக்கிய நிர்வாகிகளா இன்னைக்கு கட்சியில யாரெல்லாம் அடையாளப்படுறாங்களோ அவங்க எல்லாம் பாஜக கூட சமரசம் செஞ்சுக்கிட்டு தங்களை காப்பாத்திக்கிட்டா போதும், கட்சியை நீங்க என்ன வேணா பண்ணிக்கிங்க அப்படின்னு ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டு மக்களையே அடகு வைக்கிற அளவுக்கான முடிவை தங்களோட சுயநலத்துக்காக எடுத்திருக்கு அதிமுக. இது கடுமையா கண்டனத்துக்குரியது. இது வெறும் அதிமுகங்கிற கட்சி சார்ந்தது கிடையாது, தமிழ்நாட்டோட பாதுகாப்பு சார்ந்தது. அந்த அதிமுக இடத்துக்கு வலுவான இன்னொரு எதிர்கட்சி வர வரைக்கும் அதிமுகங்கிற கட்சி மிக முக்கியம் தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னொரு முறை அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். தனிநபர்களோட சுய லாபத்துக்காக அதிமுக அழிவு பாதையை நோக்கி 2026 அப்படிங்கிற அந்த மரண கிணறத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு அதிமுக. அதிமுகவை அதிமுக தொண்டர்கள் தான் காப்பாற்றணும், பாஜகவின் கோர பற்கள் கிட்ட இருந்து கோர பிடியிலிருந்து அப்படிங்கிறத இங்க பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். இப்போ ரெண்டாவது, பாமக பாஜக கூட்டணி அப்படின்னு சொல்லி சொன்னியப்பா அப்படின்னா நம்ம ரெண்டு கேள்விக்கும் இதுல நம்ம விவாதிக்க மறந்த விஷயம்னு சொன்னோம் இல்லையா, அந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஒரே பதிலே வந்துடும். ஏன்னா நம்ம ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் பெரிய உரசல் நடந்துகிட்டு இருக்கு. தலைவர் பதவியை புடுங்கிட்டாரு, சொத்து பிரச்சனை, கட்சியை பங்கிட்டுக்கிறதுல குடும்ப பிரச்சனை அப்படின்னு எல்லாத்தையும் விவாதிச்சோம். ஆனா ஒரு விஷயத்த தொடர்ச்சியா எல்லா ஊடகங்களும் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நாமளும் கூட சொன்னோம் என்னன்னா, அன்புமணி ராமதாஸ் பாஜக கூட்டணி விரும்புறாரு, ஆனா ராமதாஸ் அவர்கள் அதிமுக கூட்டணியை விரும்புறாரு. ஏன்னா திமுகவுக்கு வழி இல்லை. பாமகவுக்கு இருக்கிற மூணே மூணு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஒன்னு திமுக கூட்டணி, இன்னொன்னு அதிமுக கூட்டணி, இல்ல விஜய் அல்லது தனித்து நிக்கணும். இதுதான் பாமகவுக்கு இருக்கிற மூன்றே மூன்று ஆப்ஷன். இதுல திமுக கூட்டணிக்கு பாமக உள்ள நுழையவே முடியாத அளவுக்கு சீன பெருஞ்சுவர் மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் தடுப்பு சுவரா அங்க நிக்கிறாங்க. அதனால திமுகவுல எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க, அண்ணன் திருமாவா இல்ல பாமகவா அப்படின்னா வெத்து வேட்டு பாமகவை தூக்கி தூரம் போடுன்னு திமுக தூர போட்டுருச்சு. அப்போ திமுகவுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஆயிப்போச்சு திமுக பாமக கூட்டணிக்கு. அடுத்து யார் இருக்கா? அதிமுக இருக்கு, இல்லைன்னா விஜய் தனித்து நிக்கணும், விஜய் கூட கூட்டணி இல்லைன்னா தனித்து நிக்கணும். இதுல தனித்து நிக்கிறதுங்கிறதுக்கு அளவுக்கு திராணியோ தெம்போ தைரியமோ எதுவுமே இப்போதைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இல்லை. ஏன்னா ஒட்டுமொத்த கட்சியும் சேர்ந்து ஒரு தொகுதியில வேலை பார்த்தும் கூட அவன் சௌமியா அன்புமணியை ஜெயிக்க வைக்க முடியாத அளவுக்கு தான் கட்சியோட நிலைமை இருக்கு. அதனால அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். 234 தொகுதியிலையும் நிக்கிற அளவுக்கு தெம்போ திராணியோ இன்னைக்கு சூழலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடையாது. அது ஒரு மாநில கட்சிங்கிற அங்கீகாரத்தையே இழந்து நிக்கிற கட்சியா இன்னைக்கு மாறி இருக்கு. சரி, அடுத்த ஆப்ஷன் என்னன்னா அதிமுக இல்ல விஜய். விஜய் கூட கூட்டணி போறது அப்படிங்கிறது ஒரு 2-3% வாய்ப்பு தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா விஜய் ஒரு மாதிரி ஈகோஸ்டிக்கு, அன்புமணி ராமதாஸ் ஒரு மாதிரி ஈகோ பிடிச்ச நபர். ஏன் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ்க்கு எங்க இருந்தாலும் அவரை பெரிய ஆளா, பண்ணையாரா, ஜமீன்தாரா நடத்தணும், சின்ன ஐயானே கூப்பிடணும், அப்படியே அவர் சொல்ற கைடன்ஸ் வழிநடத்தலின்படியே நடக்கணும் அப்படிங்கிறது தான். பாஜக கிட்ட மட்டும்தான் அன்புமணி ராமதாஸ் அடிமையா இருப்பார். மிச்சம் யார்கிட்ட வந்தாலும் அவர் சொல்றதா கேட்கணும்னு அவரோட மனப்பான்மை ஒண்ணு. அப்படி இருக்கும்போது விஜய் கூட விஜயும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒத்துழைச்சு பயணிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. அதை விடவும் மிக முக்கியமான பிரச்சனை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் கூட்டணி விவகாரத்துலயும் என்ன அப்படின்னா, விஜய் கூட்டணிக்கும் என்னன்னா, பாமக எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த கூட்டணி சீட்டு பேரத்தோட சேர்த்து வேற பேரத்தையும் பேசுவாங்க. ஒரு தொகுதிக்கு இத்தனை பேரத்தையும் ஒரு தொகுதிக்கு தேவையான பேரத்தையும் பேசுவாங்க. பல பெட்டிகள் சூட்கேஸ்கள் அப்படின்லாம் பேச்சு அடிபடும். அந்த விஷயமெல்லாம் இருக்கு. அதுக்கு விஜய் கட்சி தயாரா இருக்குமா, விஜய் கட்சியால கொடுக்க முடியுமா அப்படிங்கிற இவங்களோட டிமாண்ட் எல்லாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கிறதுனால விஜய் கூட கூட்டணி போறது பாமக அப்படிங்கிறது ரொம்ப சொற்பமான சதவீதத்துலதான் சாத்தியம். அதனால அது பெரிய சாத்தியம் இல்லை. அப்போ வேற வழியே இல்லை, அதிமுக கூட்டணி தான். இங்க கதவுகள்லாம் அடைக்கப்பட்டுருச்சு. அதிமுக எடப்பாடி பழனிசாமி தான் இளிச்சவாயர், டயர் நக்கின்னு சொல்லலாம், அடிமைன்னு சொல்லலாம், என்ன சொல்லிட்டு வேணாலும் போய் கூட்டணி கையெழுத்து போட்டு அவங்க கூட ஒட்டிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன்ல எடப்பாடி பழனிசாமி தான். நம்ம மிரட்டினா நம்ம அடிச்சு நமக்கும் ஒருத்த பயப்படுறான்னா அது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. அப்போ பாஜகன்னு அன்புமணி ராமதாசும் அதிமுகன்னு ராமதாசும் பேசிக்கிறாங்க. இதுதான் இவங்களுக்குள்ள பெரிய முரண்பாடு, இவர் பெரிய கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு நாமெல்லாம் கூட நினைச்சு பேசணும் இல்லையா? ஆனா வேற வழியே இல்லை. யாரோட நிலைப்பாடு எடுத்து கட்சியை முன்னகர்த்தினாலும் அது பாஜக கூட கூட்டணியில தான் போய் நிற்கும். ஏன்னா அதிமுக கிட்டத்தட்ட 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிருச்சு, தான் பாஜகவின் அடிமை, நேரடி அடிமைன்னு அவங்க வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. அவங்க மறைமுகமா இருந்து நாங்க கூட்டணி இல்லைன்னு சொன்னதெல்லாம் வேற. இப்ப நேரடியா வெளிப்படையா நாங்க சட்டமன்ற தேர்தல பாஜக கூட்டணியோட தான் அணுக போறோம் அப்படின்னு அவங்க அறிவிச்சிட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது பாமக நேரடியா பாஜக கூட்டணின்னு சொன்னாலும் ஒண்ணுதான், இல்ல அதிமுக கூட கூட்டணின்னு சொன்னாலும் அது பாஜக கூட்டணி கணக்கு தான். என்ன இவங்க வெளியே வந்து பில்டப் பண்ணிப்பாங்க, நாங்க பாஜக கூட்டணியில இல்லைங்க, நாங்க எங்க கூட்டணி கட்சி அதிமுக, அவங்க பாஜக கூட்டணியில இருந்தா நாங்க என்ன பண்றது, அது அவங்களோட பிரச்சனை, நாங்க கூட்டணியில இருந்தது அதிமுக கூட தான் அப்படின்னு சப்ப கட்டு கட்டிப்பாங்க, வேற வழி இல்லை. ஆனா மொத்த கூட்டமும் அங்க பாஜக சரணாகதி அப்படின்னு ஆக போற நிலைமை தான் இங்க நடக்க போகுது. அதிமுக இடத்துக்கு தீவிரமான ஒரு வலுவான எதிர்கட்சி, இன்னொன்னு தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கிற ஒரு இடதுசாரி கட்சி உருவாகிற வரைக்கும், திராவிடத்தையும் பெரியாரத்தையும் தமிழ் தேசியத்தையும் தூக்கி பிடிக்கிற இடதுசாரி கட்சி வர வரைக்கும் அதிமுக தமிழர்களால பாதுகாக்கப்பட வேண்டிய, பாதுகாத்தே தீர வேண்டிய ஒரு கட்சி அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அரசியல் சூழல் இப்படி போய்கிட்டு இருக்கு. இனி தொடர்ந்து தேர்தல் வரைக்கும் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்க போறதில்லை. தொடர்ந்து உங்களோட அனைத்து விஷயங்களையும் பகிர்ந்துக்க arasiyal vengayam தயாரா இருக்கு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyal vengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.